மேகக்கூட்டங்களில் தென்படும் மர்மமான உருவம் யாரோ ஒருவர் விமானத்தில் பயணிக்கும் போது எடுக்கப்பட்டது போல உள்ளது. மேகங்களில் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை மூன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் மர்மமான உருவங்கள் காணப்படுகின்றன. யார் அந்த மூன்று பேர்? ஏலியன்களா? இது போன்ற ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இணையத்தின் தாக்கம் காரணமாக உலகின் எந்த மூலையிலும் வித்தியாசமான சம்பவங்கள் நடந்தாலும் கூட உடனடியாக சமூக வலைதளங்களில் பரவிவிடுகிறது. அந்த வகையில் தற்போது வைரலாகி வரும் ஒரு வீடியோ விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேற்று கிரகவாசிகள் என்று அழைக்கப்படும் ஏலியன்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படும் நிலையில் மேகங்கள் மீது ஒரு மர்ம உருவம் நின்று கொண்டிருப்பது போன்ற காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வேற்று கிரகவாசிகள் குறித்த விஷயம் பல்லாண்டு காலங்களாகவே புதிராக இருந்து வருகிறது. அதாவது மனிதர்களைப் போலவே மற்ற கிரகத்திலும் கண்டிப்பாக உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக சிலர் கூறுகிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல வேற்று கிரகவாசிகளை வைத்து பல ஆங்கில படங்களும் வெளியாகி ஆர்வத்தை கிளப்பி வருகின்றன. இதற்கிடையில் வேற்று கிரகவாசிகளை பார்த்ததாக கூறி சிலர் அவ்வப்போது பரபரப்பையும் கிளப்பிவிட்டு வருகிறார்கள். எனவேதான் உண்மையிலேயே வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்களா என்பதை அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவும் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறது. சமீபத்தில் கூட யூஎஃப்ஓக்கள் எனப்படும் பறக்கும் தட்டுகள் குறித்த ஆய்வு பற்றிய அறிக்கையை நாசா வெளியிட்டிருந்தது. ஏலியன்கள் பற்றி ஆய்வு செய்து மொத்தம் முப்பத்தி மூன்று பக்க அறிக்கைகளை வெளியிட்டது. அதன்படி விவரிக்க முடியாத சூழல்களுக்கு பின்னால் ஏலியன்கள் எனப்படும் வேற்றுக்கிரகவாசிகள் உள்ளார்களா என்பதை உறுதி செய்வதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அதே சமயம் அதற்கான சாத்தியக்கூறுகளையும் நிராகரித்துவிட முடியாது என்றும் நாசா கூறியுள்ளது. எனவே நாசாவின் ஆய்வுகள் இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் மேகங்களில் மனிதர்கள் போன்ற சில உருவங்கள் நிற்கும் வீடியோவும் புகைப்படங்களும் தற்போது இணையத்தில் வெளியாகி பரபரப்பையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் மேகங்கள் நிறைந்த பரப்பில் யாரோ மூன்று பேர் நிற்பது போல மர்ம உருவங்கள் தென்படுகின்றன. மேகங்களில் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்திற்கு அந்த மூன்று உருவங்களும் தென்படுகின்றன. விமானத்தில் செல்லும் போது இந்த வீடியோ எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்களை ஏலியன்கள் என்று சொல்லப்படும் நிலையில் அதற்கான எந்த ஒரு சான்றுகளும் இல்லை. அதே சமயம் ஏலியன்கள் இல்லை என்றும் உறுதியாக சொல்ல முடியவில்லை. அப்படியானால் அந்த மூன்று பேர் யார் என்று இணையவாசிகள் சந்தேகம் கிளப்பி வருகிறார்கள். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆனால் பயனர்கள் ஏலியன்கள் தொடர்பான தங்களது கருத்துக்களை பதிவிட்டதால் இந்த வீடியோ தற்போது இணையத்தில் விவாதத்தை கிளப்பியுள்ளது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.